கங்க்ராச்சுலேஷன்ஸ் வல்லல் முன்சாலி சார் அவர் சேர்மேன் ஆஃப் ஸ்டாண்டிங் கமிட்டி அஞ்சு பேர் மெம்பர்ஸ் பண்ணி அவர் எலெக்ட் பண்ணியிருக்காங்க எல்லா மெம்பர்ஸும் இருக்கிறாங்க கருணாகரன் சாந்திய அன்பு செந்தில் சாந்தி வல்லல் இவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மென் எலெக்ட் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லா கவுன்சிலர் கூட சேர்ந்து எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு ஃபேமிலியாக நம்ம கேஜிஎஃப் ஜனங்களுக்கு நல்லதை செய்வோன்னு சொல்லிவிட்டு தேங்க்ஸ் எம்எல்ஏ மேடம்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு இந்த மாதிரி ஸ்டாண்டிங் கமிட்டி பண்ணால் இன்னும் நல்லா ஜனங்களுக்கு நல்லது செய்யலாம் கோஆப்ரேட் பண்ணி இன்னும் நிறையா வேலைங்க செய்யலாம் கேட்கலன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டிங் கமிட்டி பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எம்எல்ஏக்கும் எல்லா கவுன்சிலரும் நாங்கள் வந்து ப்ராமிஸ் பண்ணுறோம் ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருந்து ஒரு நல்ல பப்ளிக் சர்வீஸ் பண்ணுவோன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மாதிரிய எல்லாரும் நமஸ்காரா இவன் திசா நம்ம கேஜிஎஃப் சாசகரு மத்தே சிட்டி முன்சிபாலிட்டி பிரெசிடெண்ட்டு மற்ற நம்ம நாமினேஷன் நாமினே இது தாய் சமிதி கமிட்டிய மெம்பர்ஸ் கருணாகரணி ಮತ್ತು ಶಾಂತಿ ಸಥಿಲ್ ಕುಮಾರ್ ಮತ್ತು ಮಾಣಿಕಮ ಅವರು ಮತ್ತು ನಮ್ಮ ಪಕ್ಷದ ಮುಖಂಡರು ನಮ್ಮ ಎಲ್ಲ ಕೌನ್ಸಿಲರ್ಗಳು ನಮಗೆ ಬೆಂಬಲ ಕೊಟ್ಟು ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷನಾಗಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ನಮಗೇನು ಜವಾಬ್ದಾರಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅದು ನಿಷ್ಠಾವಂತನಾಗಿ ನಮ್ಮ ಕರ್ತವ್ಯನೇ ನಾನು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ನೀವು ಈಗ ಭರವಸೆ ಕೊಡ್ತಾಯಿದ್ದೀನಿ ನಮಗೆ ಸಿಕ್ಕಿರೋದು ಹಾಂ ಸರ್ ನಮ್ಮ ಉಪಾಧ್ಯಕ್ಷರು ಜರ್ಮನ್ ಜೂಲಿಯಸ್ ಅವ್ರಿಗೂ ಧನ್ಯವಾದಗಳು ಹೇಳ್ತಾ ಈ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿನಲ್ಲಿ ನನ್ನ ಶ್ರಮ ನಮ್ಮ ಜನಕ್ಕಾಗಿ ಒಳ್ಳೇದು ಏನು ಮಾಡಬೇಕು ಅದು ಖಂಡಿತ ನಾವು ಮಾಡ್ತೀವಿ ಎಲ್ಲರೂ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿ ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗಾಗಿ ಸೇರಿ ನಮ್ಮ ಊರಿಗೆ ಒಳ್ಳೇದು ಮಾಡೋಕ್ಕೆ ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತೀವಿ ಇದರಲ್ಲಿ ಯಶಸ್ವಿ ಆಗಲಿ ಆಗ್ತೀವಿ ಅಂತ ನನ್ನ ನಂಬಿಕೆ ಇದೆ ತುಂಬ ಧನ್ಯವಾದಗಳು ಯಾರ್ಯಾರು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಕರುಣಾಕರನ್ ಅನ್ಬಿ ಶಾಂತಿ ಮತ್ತು ಸಂದಿಲ್ ಕುಮಾರ್ ಮಾಣಿಕಂ ಐದು ಜನ ಇದ್ದಾರೆ ಅವ್ರ ಐದ್ ಜನ ಇದ್ರು ಎಲ್ಲ ಕೌನ್ಸಿಲರ್ ನಮ್ಮ ಸದಸ್ಯ ನಮ್ಮ ಸಹೋದರಲಿ ಸಹೋದರಲಿ ಎಲ್ಲಾರನ್ನ ಬೆಂಬಲ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನಾವು ಎಲ್ಲರನ್ನ ಸೇರಿನೇ ನಾವು ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀವಿ